இயேசு கிறிஸ்து ஒரு நாமத்தை கொண்டு அழைக்கப்படுகிறார். அந்த நாமத்தில் ஒரு மனிதனுடைய பெயர் கொண்டு அந்த நாமம் வருகிற ஒரு வித்தியாசமான ஒரு நாமம்.
Matthew ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுது, தாவீதின் குமாரனே அப்படின்னு சொல்லுது. தாவீதின் குமாரன் என்றால் இயேசுவை குறிக்கிறது. இந்த தாவீது ஆண்டவருக்கு ஏற்றவராய் இருந்தார். அவருடைய இருதயத்தை கவர்ந்த மனிதனாய் இருந்தார். நல்ல அரசனாய் இருந்தார். அவர் சன்னதியில் வந்த இயேசு கிறிஸ்து அவரை போலவே நல்ல ஒரு மனிதனாய் வாழ்ந்ததுனால அவர்களை ஆண்டவர்கள் என்ன கூப்பிடுறாங்கன்னா, தாவீதின் குமாரனே என்று கூப்பிடுகிறார்கள்.
பாருங்க, ஒரு மனிதன், சாதாரண ஒரு மனிதன் கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருடைய இருதயத்தில் இடம் பிடித்ததுனால அவருடைய சந்ததியில் வந்து அவருடைய குமாரனே என்று அழைக்கப்படுகிறார் என்றால், இயேசு கிறிஸ்து இந்த மனுக்குலத்தின் மேல் எவ்வளவு அன்பை வைத்திருக்கிறார். நாமும் அவர்களுடைய இருதயத்துக்கு பிரியமாய் வாழ்வோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.